பிரபாகரனுடன் seeman இருக்கும் புகைப்படம் எடிட் செய்யப்பட்டது என கூறுபவர்கள் அதற்கான ஆதாரத்தை காட்ட தயாரா என seeman கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு பதிலளிக்கும் விதமாக வீடியோ வெளியிட்டுள்ள இயக்குநர் சங்ககிரி ராஜ்குமார் அந்த புகைப்படமே ஆதாரம் என தெரிவித்துள்ளார்.
அவர் யார்? முதல்ல அவர் யார்? 15 வருஷம் எங்கே போய் படுத்துக்கிருந்தார்? இவர் எதுக்கு அந்த ஃபோட்டோவை வெட்டி ஒட்டி கொடுக்கணும்? அதுக்கு தேவை என்ன? எங்கேருந்து எடுத்தார் அந்த படத்தை? எப்படி வெட்டி கொடுத்தாரு சொல்லுங்கள். அவர் என்னை முதல்ல நேரில் பார்த்துக்காரா, பேசியிருக்காரா? எங்கே வர சொல்லி கூட்டிகிட்டு வாங்க அவரை. அவர் எப்போ என்னோட பேசியிருக்காரு பாருங்கள். வன்னியருக்கான 10.5 இடஒதுக்கீட்டை நான் ஆதரித்து பேசும்போது அவர் பேசுகிறாரு, அண்ணா வன்னிய மக்கள் கூட இருங்கண்ணா, என்னை விட்டுறாதீங்கண்ணான்னு பேசுவார். சரி தம்பி சரி தம்பின்னு. அவர் வெங்காயம் படம் எடுத்தார், அதனால் வெங்காயங்களுக்கு ஆதரவாக பேசுகிறாப்புல. நமக்கு அது வந்து ஒன்றும் இல்லை.
நேற்று பத்திரிகையாளர் சந்திப்புல seeman அண்ணன் ஒரு விஷயத்த கேட்டிருக்காரு. அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு காட்ட சொல்லுங்க, இவன் 15 வருஷமா எங்க படுத்திருந்தான் அப்படின்லாம் கேட்டிருக்காரு. அதுவே ஒரு ஆதாரம் தான் எடுத்து காட்டுறோம். அப்புறம் அதுக்கு ஒரு ஆதாரத்தை எங்கிருந்து கொண்டாந்து காட்டணும்னு எதிர்பார்க்கிறாருன்னு எனக்கு தெரியல. அப்புறம் இவன் வந்து அந்த புகைப்படத்தை எப்படி எடிட் பண்ணான்னு ஒரு டெமோ காமிக்க சொல்லுங்க அப்படிங்கிறாரு. அதுதான் உலகம் முழுக்க இருந்து இணையத்தில் இப்படிதான் ஒரு புகைப்படம் ஒட்டப்படுதுன்னு டெமோ காட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு தனியா நான் வேற ஒரு வாட்டி காமிக்கணும்னு எதிர்பார்க்கிறார். அப்புறம் இவன் பிரபாகரனை பொய்ன்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்றாரு. நாங்க எப்ப சொன்னோம்? தலைவர் பிரபாகரன் தான் உலகத்திலே உண்மையான தலைவருங்கிறதா எங்களுடைய நிலைப்பாடும் கூட. இந்த விஷயத்துல ஏன் இவ்வளவு குழப்பம்னு தெரியல. அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் வந்து பேச சொல்லியிருக்கலாமே, எனக்கு தான் அவருக்கு தொடர்பு இல்லாம போயிட்டாரு. அவங்க கட்சியை சார்ந்தவர், அவருடைய நண்பர், ரொம்ப க்ளோஸா இருந்தவர், அவர் வந்து சொல்லியிருக்கலாமே நான் சொன்னது உண்மையா பொய்யாங்கன்னு சொல்லியிருந்தா ஒரே நிமிஷத்துல வேலை முடிஞ்சிருக்குமே. ஏன் அவரை பேச விடாம தடுத்துட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.